ஹாய் வணக்கம், நான் ரசூல். நான் கோமாளி சீரியஸில் திருக்குறள் அத்தியாயத்தின் கடவுள் வாழ்த்துல அவங்க தாத்தா கதை சொன்னதுக்கப்புறம் அந்த பள்ளி மாணவன் தூங்க போகிறான். அப்புறம் காலையில் விறுவிறுப்பாக அந்த பள்ளி மாணவனும் அதே தெருவில் வசிக்கின்ற அவன் நண்பனும் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ அந்த மாணவன் சொல்கிறான், டே இந்த முறை நான் முதல் மதிப்பெண் எடுத்தேன்னா எங்கள் அப்பா சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் நண்பன் சொல்கிறான், நானும் வீட்டில் தினமும் சைக்கிள் கேட்டு சண்டை போகிறேன்டா, எவ்வளோ தூரம் நடந்து போகிறது, சைக்கிள் வாங்கி தாங்கன்னு. அதுக்கு எங்கள் அப்பா சொல்கிறாரு, நீ ஃபஸ்ட்டு பாஸ் ஆகு அப்புறம் வாங்கி தரேன்னு சொல்லி திட்டுறாரா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இந்த பள்ளி மாணவன் சொல்கிறான், இந்த முறை தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று பாஸ் ஆகி நம்ம ரெண்டு பேரும் சைக்கிள் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. இந்த முறையும் பள்ளிக்கூடத்துக்கு தாமதமாகவே போயிடுறாங்க. அங்கே வகுப்படுத்திட்டு இருந்த அறிவியல் ஆசிரியர் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, தினமும் தாமதமாக வரதே பழப்பா வச்சிருக்கேனடா அப்படின்னு சொல்லி திட்டி வகுப்பறைக்குள்ள அனுப்புகிறாரு. அப்புறம் அந்த ஆசிரியர் போயிட்டு அந்த மாணவர்கிட்ட கேட்குறாரு, டே நீ தான் நல்லா படிக்கிற மாணவனாச்சு, ஏன் சில நேரங்களில் பள்ளிக்கூடத்துக்கு தாமதமாக வர, சீக்கிரமாக வர வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மாணவன் சொல்கிறான், சார் எங்கள் வீட்டுக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் 2 கிலோமீட்டர், அதனால் சில நேரங்களில் வரதுக்கு தாமதமாயிருதுன்னு சொல்கிறான். அப்புறம் இந்த முறை தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்துட்டா சைக்கிள் வாங்கி தரேன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. அதே போல் இவனுக்கும் நல்லா படித்து பாஸ் ஆகினா சைக்கிள் வாங்கி தரேன்னு அவங்க வீட்லேயும் சொல்லியிருக்காங்க சார், அதனால் நல்லா படித்து பாஸ் ஆயிடுவான் சார் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, சரி நல்லா படிங்க, எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்படியே நாட்கள் போயிட்டுருக்கு. ஒரு நாள் அறிவியல் கண்காட்சிக்காண்டி இந்த மாணவர்லாம் அழைச்சிட்டு போகிறாரு. அப்புறம் அங்கே இருக்க அறிவியல் பொருட்களை பற்றிலாம் விளக்குறாரு. ஆனால் இந்த மாணவனுடைய நண்பனுக்கு அது சரியாக புரியலை. மறுநாள் அந்த அருங்காட்சியகம் தொடர்பாக ஒரு வகுப்பு தேர்வு நடத்துகிறாரு. அதில் அந்த பள்ளி மாணவன் அந்த வகுப்பு தேர்வை நல்லா எழுதுறான். ஆனால் அவன் நண்பனும் அதை சரியாக எழுதவே இல்லை. அதுக்கு அந்த ஆசிரியர் அந்த மாணவனின் நண்பனை கூப்பிட்டு, நான் பாடம் எடுக்கிறது உனக்கு புரியலையா, ஏன் தேர்வு சரியாக பண்ணலன்னு கேட்குறாரு. நீங்கள் நல்லா தான் சொல்லித் தரீங்க, ஆனால் நான் எதாவது கேட்டால் திட்டுவீங்களோ இல்லை மற்றவங்க ஏதாச்சும் கேலி செய்வாங்களோன்னு கேட்காம விட்டுருவேன். அதுக்கு அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, இங்கே பாரு, நல்லா படிக்கிற மாணவன் படிக்காத மாணவன் அப்படின்ற வேறுபாடு கிடையாது, இங்கே படிக்கிற எல்லாருமே என் மாணவர்கள் தான், உனக்கு பாடத்தில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இன்னொரு ஆசிரியர் அந்த ஆசிரியர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் சொல்லித்தரீங்க, இதனால் படிக்காத மாணவன் மேலும் படிக்காமல் போயிடுவானே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, சொல்லி தருவதான் நம்ம வேலையை தவிர வெறுப்பு வெறுப்பு காட்டுறது நம்ம வேலை இல்லை, படிக்கிற மாணவன் படிக்காத மாணவன் இல்லாமல் எல்லாருக்கும் சமநிலையாக சொல்லி தர்றது தான் கல்வி அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அந்த ஆசிரியரின் பயிற்சினாலையும் வீட்டை சொன்ன மாதிரியே அந்த தேர்வில் வெற்றி பெற்று அவங்களுக்கு சைக்கிளும் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, ஆசிரியர்கள் தான் நம்மளுடைய வழிகாட்டி. உண்மையாக திகழும் அந்த ஆசிரியர்களை பின்பற்றி வந்தால் எந்த துன்பமும் கவலையும் நேராது. இந்த கதையின் திருக்குறள், வேண்டுமை வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அடுத்து என்ன திருக்குறள் கதையில பார்க்க இருக்கோம்னா, அந்த பள்ளி மாணவனுக்கு அவங்க அப்பா மேல இருந்த நம்பிக்கையை பற்றி தான் அடுத்த கதையில பார்க்க இருக்கோம். தொடர்ந்து திருக்குறள் கதையில கேட்க நான் கோமாளி சீரீஸை பாருங்க. அனைவரிடமும் அன்பு செலுத்துங்க. அன்பு வழியே அறவழி. நன்றி, வணக்கம்.